இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் பரிசுத்தாவியை பெற்றவுடன் என் காதில் கேட்ட சத்தத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறபடி, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் உ-, உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்தாவியை பெற்ற அன்று அதிகாலையிலே பரிசுத்தாவியானவர் என்னோடு சத்தத்தோடு பேசினார். நீ யோவேல் புஸ்தகத்தை படி என்றார். உடனே நான் திரும்ப கேட்கிறேன், அதில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன். அவர் நியாய தீர்ப்பு இருக்கிறது என்றார். நான் உடனே கேட்கிறேன், தண்டனையா என்று கேட்டேன். அவர் ஆமாம் என்றார். அப்போது இந்த வார்த்தை சொல்லும்போது யோவேல் புஸ்தகம் இப்படி வேதத்துல இருக்கு என்று எனக்கு தெரியாது. நான் உடனே வேதத்தை எடுத்து அது எங்கே இருக்கிறது என்று நான் அதிகாலையில உடனே தேடினேன். முதன் முதலில் என் கண்ணில் தென்பட்டது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றது. இந்த ஆவியானவர் தான் நான் பெற்றுக்கொண்டேன். இரண்டாவது என் கண்ணில் பட்டது, சகல ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், யாரையும் தண்டியாமல் விடேன். பிரியமானவர்களே, அவனவன் வழி செய்கைக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு நிச்சயமாக உண்டு. யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதனால் நீங்களும் இதை அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் யாருக்கும் அநியாயம் செய்யாமல் நீதியோடு வாழுங்கள்.